GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
வணக்கம் மோகன். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த தொடர் கனமழை காரணமாக மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகளும் தற்போது கிடுகிடுவென நிரம்பி வருகிறது. குறிப்பாக கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள செண்பகத்தோப்பு அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் வந்து பலத்த மழை பெய்த காரணத்தால் வந்து தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு மேலாக அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. 62 அடி உயரம் கொண்ட அணையில் வந்து தற்போது வந்து 56 கன அடி நீர் நிரம்பி உள்ளது. அணைக்கு தொடர்ந்து தற்போது 285 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. அணையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அணையிலிருந்து சுமார் 300 கன அடி வீதம், வினாடிக்கு 300 கன அடி வீதம் தற்போது தண்ணீர் திறக்க விடப்பட்டுள்ளது. இந்த தண்ணீரானது கமண்டல நாகநதியின் மற்றும் பாய்ந்தோடுவதால் போலூர், ஆரணி, சேத்துப்பட்டு உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமப்புறங்களில் உள்ள 50க்கும் மேற்பட்ட ஏரிகள் தற்போது நிரம்பி வருகின்றன. துணைக்கு தொடர்ந்து அணைக்கு வந்து நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டு வருவதால் தொடர்ந்து நீர்வளத்துறை அதிகாரிகள் அணையை கண்காணித்து வருகின்றனர். மேலும் தற்போது பருவமழை காலம் தொடங்க இருப்பதால் மழை நீடிக்கும் என்பதால் அணைக்கு தொடர்ந்து வரும் நீரை உபரி நீர் கால்வாய் வழியாக வெளியேற்றி வருவதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்து வருகின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ். நாமக்கல்.